மாட்டுக்குறவங்கண்ணே, மாட்டு கருவாங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏ குமரவேல் எஸ் வடிவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
முத்தம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தனது 35வது களத்தில் அடியடித்து வைத்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலை சிறந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கல்பனா சேம்பர் உரிமையாளர் பசும்பொன் கொடிக்குளம் MRP Prabha சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தம்பி அழகு பாண்டி சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஒரு காளையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
அன்றும் என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு கலா சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மண்ணின் மைந்தர்கள்
S A Kumaravel S Vadivel சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பச்சை மட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனபுதூர் சங்கையா சிங்கம் காளை மாட்டின் உரிமையாளர் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு.
501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலிப்பட்டி கண்ணன் ராஜா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா தந்த வீரமா.
அண்ணே பையூர் NNK Navani நண்பர்கள், அண்ணே வாடிவாசல் வந்திருக்கனே பையூர் NNK Navani நண்பர்கள் அண்ணே.
எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் பக்கத்தூர் டீம் விளையாண்டுகிட்டு இருக்கு, எல்லாம் அமைதியா இருக்க. எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இன்னும் சத்தமா கேட்கல.
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக வன்னிய பெருமாள் வத்தரகாளி அம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ண வேளாளர் சந்தனம் அவரது சைரன் காளை. அண்ணே வாடிவாசல் ஓகேனே, மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம் மாட்டினுடைய உரிமையாளருக்கு, சைரன் மாட்டினுடைய உரிமையாளருக்கு.
இந்த இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் 06 அருமைக்குரிய அன்பு சகோதரர் கல்பனா சாம்பர் உரிமையாளர் MRP Prabha அவருடைய மாப்பிள்ளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, எங்க ஜோரா சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டுப்பட்டி பச்சை மட்டை அஜய் தேவர்,
பனையூர் கணேஷ் பாபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
பொன்கொண்டுப்பட்டி பச்சை மட்டை அஜய் தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் எண்ணற்ற சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆடுகளம் மாரியப்பன் லட்சுமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம், தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருது பாய் சசிகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அலங்கரிக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு வாய்ந்த வீரர்களா.
சிறப்பான காளையா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
ஏய் பாருங்கப்பா, காயம் இருக்கு, டக்குன்னு கூட்டிட்டு போங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். அண்ணே ஒரு ஆள் ஒரு ஆள் இறங்கிக்கலாம். அண்ணே யார் இறங்குறீங்களோ சொல்லிட்டு இறங்கிக்கங்க.
நல்லா குட்டி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா.
அங்க கூட்டம் போடாது.
இல்லை 9 வீரர்களா?
ஹலோ,
12ஆம் நம்பர் இறங்கிருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அங்க கூட்டம் போடாதீங்க, ஃப்ரீயா விடுங்க, உங்களுக்கு மருத்துவ வசதி செய்ய விடுங்க. அங்க என்ன கூட்டம் போடுறீங்க? ஒரு வேலையும் பார்க்க விடாம இங்க இடைஞ்சல் பொதுமக்கள் விலகி விழுங்க. தயவு செய்து அங்க கூட்டம் போடாதீங்க, அவங்க பார்க்கட்டும்.
அண்ணே எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. அண்ணே உட்கார்ந்திருக்காளு வந்து எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா 9 வீரர்களா?
வாட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா?
வாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏ குமரவேல் எஸ் வடிவேல் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
முத்தம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கு
அண்ணா எந்திரிச்சுக்கோங்க, 3ஆம் நம்பர். அண்ணா எந்திரிச்சுக்கோங்க.
அண்ணா 3 நம்பர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காலை எப்படி மடக்கே தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்
பசும்பொன் கொடிக்குளம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
என்னன்னே பக்கத்தூர் டீமில் ஆடு ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க வருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா? யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அம்மன் பனையூர் மண்ணுதா எங்க ஊரு.
வீரகாளி அம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் வாமை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினர் ஓக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் வெட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தர்சன் மிதுனியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
ஹலோ ஹலோ, சூப்பர் மாடுப்பா, அருமையா விளையாடுது கதாநாயகன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சூப்பர் மாடு.
அண்ணே பையூர் NNK நவனி நண்பர்கள், அண்ணே பையூர் NNK நவனி நண்பர்கள், மாடு வாடி வாசல்ல ரெடியா நிக்குதுனே.
உள்ள வந்துருங்க. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
அண்ணே எவ்வளவு வேணா காலுக்குள்ள முட்டிக்கலாம், எட்டி முட்டி முடியக்கூடாது.
கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
அண்ணே மைச நல்லா சவுண்ட் வைங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பாபு திருவா ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துகள். கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
வீரர்களே சத்தம்.
அண்ணே மாட்டு மேல, அண்ணே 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 மாடு மேல தவறக்கூடாது. தவறு பண்ணியா மாடு வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவேன்.
லாஸ்ட் வார்னிங்.
லாஸ்ட் வார்னிங் தான் 2-3 தடவை பார்த்தாச்சு. சீட்டியல் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது கரகோசை
மாட்டின் உரிமையாளர்களே, மாடு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்கள். அண்ணே எந்திரிச்சுக்கங்க, அண்ணே எந்திரிச்சுக்கங்க, எந்திரிச்சுக்கங்க, வெளியே போய் உட்காந்துக்கோங்க. டாடா ஏசி நிப்பீங்களாம்னே?
நேரங்கள்
அண்ணே சிங்கம் காலி டாடா ஏசி வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காளையா.
சிறப்பான காளையா, சிறப்பு அறிவுமிக்க வீரர்களா,
அண்ணே சப்ஜூட்ல ஆரவாரம் பண்ணாதீங்க. அண்ணே சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அண்ணே சப்ஜூட் அண்ணே உங்க என்ன சொன்னோம்?
அண்ணே லாஸ்ட் வார்னிங்.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருக்க, அங்க ஒரு ஆள் மெடிக்கல் டீம் டா. அண்ணே உட்காருங்கண்ணே.
அண்ணே லாஸ்ட் வாணிங்கண்ணே. தவறு மச்ச காலை வெற்றி வருவதாக அறிக்கப்பட.
அண்ணா 5ஆம் நம்பர் எந்திரிச்சிருங்க. 5ஆம் நம்பர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவோர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா.
ஒரு ஆள் காயப்படுத்தணும், இறங்கிக்கலாமா? அண்ணே
அண்ணே அண்ணே அண்ணே அஞ்சாம் நம்பரு, அஞ்சாம் நம்பர் எந்திரிங்கண்ணே. அண்ணே
அண்ணே 5ஆம் நம்பர்.
அண்ணே லாஸ்ட் வாணிங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவோர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்க.
காளையா? அண்ணா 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 உட்காருங்க.
அண்ணா
ஆஹா, very good very good very good very good.
அண்ணா வெற்றி அறிவிக்க மாட்டோம்.
அண்ணா வெற்றி அறிக்க மாட்டோம்ண்ணே.
ஐயா பாருங்க உங்க டீம்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க போய். அண்ணா வெற்றி அறிக்கப்பட்டோம்ண்ணே.
அருமையான மாடு, வீரர்களும் சரியான வீரர்கள்.
மீத பத்தி அறிவிப்பான்.
ரெண்டு பேரும் சலிச்சவர்கள் இல்ல. மாடு அருமையான மாடு, வீரர்களும் சரியான.